பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம Street வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரீட்டை காட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்து
வா, மழை பெய்யுது ஓடியாங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு வாங்கடா. டே டே டே
இதான் நம்மளோட Street ஃபேமிலி. ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா, அக்கா உங்கள் ஸ்ட்ரீட்டை வந்து காட்டுங்க வீடியோவில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்மளோட Street வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம Street வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரீட்டை காட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்து காட்டிக்கிறேன். நம்ம இதை நம்ம கார் பார்க்கிங் ஏரியாவில் தான் இப்போ உட்காந்துருக்கேன். ஓ இதான் கிளைமேட் வந்து அப்படியே மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம Street. எங்கள் வீட்டுக்கு வெளியே மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு பசங்க ஆரம்பிச்சிட்டு இங்கே வந்து வீட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்கு பக்கத்தில். அப்புறம் ஒரு வீட்டு வேலை முடியும் அப்படி நிற்குது. அப்புறம் ஒரு மரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கார் நிற்குது. இவ்வளோதாங்க எங்கள் Street. எங்கள் ஸ்ட்ரீட்டில் அப்படிலாம் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. நான் கேட்ட திறந்தோன்னா என்னோடய பசங்க வெளியே ஓடி வந்துட்டாங்க. எங்களுக்கு வேலையே இதான்.
வா உள்ள வா, மழை பெய்யுது ஓடியாங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு வாங்கடா. டே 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 காலை ஆணி இருக்கும்.
இதான் நம்மளோட Street ஃபேமிலி. பார்த்துட்டிங்களா? இது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஸ்ட்ரீட்டில் அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. இப்போ தான் நிறைய வீடுங்க வந்து வந்துட்டுருக்குறாங்க. பார்த்தீங்களா? இவ்வளோதான் நம்ம Street. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.